நீ உப்பு போட்டா புளிய போடுற நீ வெங்காயத்து கிளி போட்டா மிளகாய் போடுற சாம்பார் சமையல் என்ன இதெல்லாம் பொம்பளை சமைச்சான் நமக்கு இதுக்கு இத சொல்லி தாண்டா பொம்பளை ரொம்ப காலமா நம்மள ஏமாத்திட்டு இருக்காளுங்க பழைய சோத்துக்கு உப்பு போடுறதே என்னமோ இவளுக்கு கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறாளுங்க இந்த மாதிரி பொம்பளைங்க சமாச்சாரம் நாட்டுல ஒண்ணு கூட கிடையாது புள்ள பேக்கறது ஒண்ணுதான் அதுல கூட பிப்டி பிப்டி நம்ம பார்ட்னரா தம்பி என்னடா பண்ற சமையல் முடிஞ்சா

பொம்பளைங்க சூதுன்னு ஒண்ணு இருக்குடா அத காட்டுறேன் பாருப்போ என்ன செய்ய போறீங்க பாட்டி பாத்துக்கிட்டே இரு வேடிக்கையே இங்க வா சமையலா பண்றீங்க சமையல் ஏண்டா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு சூப்பர் பாட்டி சூப்பரா உப்பு கரெக்டா இருக்கு காரம் புளி எல்லாம் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு பர்ஃபெக்டா

சாப்பாட்டு ருசியை பெற்றவர்கிட்டையும் சாம்பத்திய ருசியை கட்டினவள்கிட்டையும் தான் தெரிஞ்சுக்கணும் ஒரு ஆம்பளை இதுல எல்லாம் பாவம் புண்ணியம் பார்த்தோம் அப்புறம் வீட்டுக்கு வீடு ரேஷன் கார்டு வாங்கிடுவானுங்க அதுல நம்ம ஐயோ பயலுக்கு இருக்கானுங்களேன் ஏத்த தப்ப என்ன கலக்குற காரமா உப்பா காரம் எத்தனை ஐட்டம் வச்சிருக்கானுங்க சோத்துல கலக்கு மிளகாச்சு ஒரு திங்கிற மொதல் அழுக நம்ம பயிலுக்காத்தான் இருக்கணும் போடுற காரத்துல உச்சி மூட அப்படியே நட்டுகிட்டு நிக்கணும் வெறும் சாப்பாடு சாப்பிட்டு இவங்களே வெத்தனை பாக்கு போடுறாங்க

தம்பி, அவரும் தம்பி என்ன எனக்கு தெரியாம சாப்பிட்டு வந்துட்டியா இவ்வளவு மாதிரியா போடுறா என் தம்பியாடா நீ அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம ஆறு நாள் நான் பட்டினி கிடப்படா

கல்யாணத்துக்கே ரெண்டு பேருக்கு வக்கில்ல அதுக்குள்ள புள்ளு குட்டி வரைக்கும் போயிட்டிய தம்பி எங்களால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஓடி போனவளாவே இருக்கட்டும் நாங்க ஊருக்கு புறப்படுறோம் சின்ன தம்பி அந்த பொட்டி தூக்கு பொட்டி எடுங்க எடுத்துருவியா அக்கா தம்பி பாசமா அருணா கையில அத்துறதுக்கு அவங்க ரெண்டு பேசுறதா நாங்க ரெண்டு பேசுறதா அவங்க கிட்ட கோச்சுக்காம நாங்க யார் கிட்ட கோச்சுக்கிறது பொட்டி எடுத்து போய் உள்ள வேடா நீ இந்த வீட்ல இருந்து யாரை என்ன கேட்காம வெளியே போக கூடாது. புள்ளங்க தப்பு செஞ்சா பெத்தவங்க அதெல்லாம் பெருசா நினைக்காம மன்னிச்சிராங்க அது மாதிரி தான். நாங்க ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எங்களை மன்னிச்சிருங்க. டேய் தம்பி, அக்கா நம்மள மன்னிக்காம வேற யாரோ மன்னிக்க போதே. அக்கா, சமையல் பண்ணியாச்சா? பாட்டி சமைச்சிட்டு இருக்காங்க. ஐயோ, அந்த केलेவி சாமியில சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு ரெண்டு பேருக்கு நாக்கே ಡೆத் ஆயிருச்சு. அக்கா, இன்னைக்கு உன் கையால சமையல் பண்ணு. நாங்க ரெண்டு பேரும் வயிறார சாப்பிடுறோம். தம்பி! அண்ணா, புதுசா என் போட்ட மாட்டி இவ்வளவு இருக்கா உங்க அருமா பெருப்பா தெரியாம இருந்துட்டே நீங்க அண்ணா என்னது இல்லையா என் தெய்வம் அண்ணா என் தெய்வம் இனிமே காலம் காத்தால முடிச்சா அது உங்க மூஞ்சிலே முடிப்பேன் என்னடா சும்மா இருங்கண்ணா நீங்க என்ன சாதாரணமான ஆளா என்ன பொறுத்த வரைக்கும் அன்பா வளர்க்கறதுல அம்மா மாதிரி அப்படி அரவணைச்சு வளர்க்கறதுல அப்பா மாதிரி இப்படி சொல்லி கொடுக்கறதுல வாத்தியார் மாதிரி இப்படி விட்டா ஒரே அடியா போறியே பாசத்தை ரொம்ப காட்டி என்ன மூல் கடிச்சிராத நான் தியேட்டருக்கு போறேன் எவ்வளவு கும்புடுமோ கும்பிட்டு பின்னாடியே வந்து சேரு சரி என்ன இந்த பாரு ரொம்ப தொடச்சு போட்டோ ஓட்டையாக்கிறாத என்ன ஆ இவனுக்கு நாலு வயசு ஆகுது நாள் ஏற்படாத பக்தி அந்த மேல திடீர்னு எப்படி இப்படி பெருக்கெடுத்து ஓடுது என்ன இது உங்க போட்டோ கூட இந்த வீட்டுல சுதந்திரமா பார்க்க முடியறது இல்லையா அந்த ஆள் மூஞ்சிக்கு பின்னாடி உங்க போட்டோ வச்சு பார்க்க வேண்டியது இருக்க இந்து நீயே சொல்லு காலம் காத்தால அந்த ஆள் மூஞ்சியில முழிச்சா அந்த நாள் வழங்குமா